வணக்கம்டா மாப்பிள்ள, ஜி சினிமாவிலேருந்து ரொம்ப நாள் கழித்து உங்களை பார்க்குறல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் ஸ்பெஷலாக இந்த வீடியோ மூலமாக உங்களை பார்க்குறல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், நம்ம புரட்சி தளபதி vishal அவர்களை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்டாக இருக்க போகுது. vishal எங்கே பிறந்தார் தெரியுமா, அவர் எப்படி சினிமாவுக்குள்ளே வந்தார், எப்படி இப்போ புரட்சி தளபதினு அழைக்கிற அளவுக்கு வந்து அவரோட பரிணாம வளர்ச்சி இருக்குது, அவர் வந்து எதிர்காலத்தில் சினிமாவில் எங்கே போவார் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான டேட்டா பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலாம் இருக்கவே இருக்காது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோ வந்து vishal ரோஸ்ட்டுன்னா நம்ம சொல்ல முடியாது. பட் அவர்கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான செயல்பாடுகள் இதை பற்றி தான் அந்த வீடியோ இருக்க போகுது. சில வருடங்களுக்கு பின்னால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரி எடுத்துகிட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்புவோட வாழ்க்கையில் அவர் நடித்த ஒரு காவிய திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த படத்துக்கு ஒரு அர்த்தமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பு ஒரு அன்பானவன், அடங்காதவன், அசராதவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த வீடியோவுக்கு vishal பற்றி பேசக்கூடிய இந்த வீடியோவுக்கு ஒரு டைட்டில் வச்சா என்ன வைக்கலாம்னு சொல்லி நானும் ரொம்ப நேரமாக யோசிச்சு பார்த்துட்டே இருந்தேன். நம்ம ஏன் vishal ஒரு ட்ரிபிள் we அப்படின்னு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நானும் யோசிச்சுட்டேன். சரி, ட்ரிபிள் வினா என்ன அப்படின்னு கேட்கலாம். vishal ஒரு வித்தியாசமானவர், வினோதமானவர், விசித்திரமானவர் அப்படிங்கிற ஒரு டைட்டிலு இவருக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டே வச்சாச்சு. வினோதம், வித்தியாசம், விசித்திரம் இது மூணுக்கும் ஒரே அர்த்தம் தானடா, நீ என்னடா லூசு மாதிரி பேசுகிறேன்னு என்னை பார்த்து நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதில் வந்து சில சில மாற்றங்கள் இருக்குது. வினோதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, வினோதம்னா எதை சொல்லுவோம், டே ரொம்ப வினோதமான செயலாக இருக்குடா அப்படின்னு. மனிதர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை தாண்டி வினோதமாக ஒன்று செய்வோம் தெரியுமா, அது பேர் தான் வந்து வினோதம். அதுக்கப்புறமா வித்தியாசம். வித்தியாசம் எப்படின்னா, இப்போ நம்ம வந்து சாப்பிடும்போது சாமி கும்பிடுவோம்ல, எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கணும் கும்பிடுவோம். அதிகபட்சம் கடவுளை எல்லாரும் சாப்பாடு கிடைக்கணும்பா அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துல கூட தலை வந்து எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தடவை கீழே குனிஞ்சு கும்பிடுவாப்புல, இப்படி சிலுவையை போடுவார், டக்குன்னு இப்படி முக்காடை போட்டு அப்படியே தூக்கி அடிச்சிருவார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசம். விசித்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்துக்கு இந்த இடத்துக்கு இப்படி ஒரு செயல் தேவையா அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது பேர் தான் விசித்திரம். இந்த மூணுமே கலந்த ஒரு கலவையாக vishal இருக்கிறதுனால vishal ஒரு ட்ரிபிள் we அப்படின்னு சொல்லலாம். இதை ஏன் அவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே நம்ம தளபதி Vijay தாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து பழிய உண்மையாக போட்டுறணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மிகப்பெரிய Vijay ஃபேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் ஒரு சந்திரமுகியாக மாறின தருணங்கிற மாதிரி தான் ஒரு தளபதியாக மாற முயன்ற தருணமாக தான் vishal வந்து கொஞ்ச காலமாகவே வாழ்ந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, கிடைக்கிற ஸ்டேஜில் எல்லாத்துலேயுமே நான் வந்து மிகப்பெரிய Vijay ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார்.
ஆமாம், நான் Vijay யோட ரசிகன்.
அதாவது நான் தாண்டா சீனியர் அணிலு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பார். பட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி Vijay அவர்கள் மதுரை அப்படிங்கிற ஒரு டைட்டில் படம் நடிக்கும்போது அடுத்த படத்தை முழுக்க முழுக்க நான் ஒரு மதுரைக்காரன்டா அப்படின்னு வாழ்ந்து காட்டியிருப்பார்.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
சரி ஓகே அவ்வளோதானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம தளபதி Vijay அவர்கள் ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் பார்த்தீங்கன்னா அவர் பேசக்கூடிய தன்மைன்னு ஒன்று இருக்கும். ஸ்டேஜ்லையாக இருக்கட்டும், இன்டர்வியூஸ்லையாக இருக்கட்டும், நிறைய இடங்களில் ரொம்ப அமைதியை மெயின்டைன் பண்ணி பேசக்கூடிய ஒரு ஆளாக வந்து நம்ம தளபதி Vijay அவர்கள் இருக்கார். இதே தான் வந்து நம்ம vishal என்ன பண்ணுறாருன்னா, ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா ஆள் நல்லா தடாலடியாக பேசுவாப்புல, அதான் சொல்லணும்னா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம் அப்படிங்கிற மாதிரி நல்லா சூப்பராக பேசுவார். ஆனால் தான் ஒரு மெச்சூரிட்டி அடைந்த தருணம் அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அடுத்த தளபதியாக சினிமாவுக்குள்ளே மாறணும்னா அவரை மாதிரியே நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஆடியோ லான்ச்சு, ப்ரெஸ் மீட்டு இது மாதிரியான இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா வாய் மட்டும்தான் வேலை செய்யுது, மற்றதெல்லாம் அப்படியே இருக்குன்ற மாதிரி மைக்கை பிடிப்பார், வாய் மட்டும்தான் அப்படியே வேலை செய்யும், உடம்பெல்லாம் நடிக்கவே நடிக்க கம்முன்னு இருக்கும். ஸோ இது மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது ஒரு நல்ல விஷாலாக இருந்தவர் திடீர்னு நான் தளபதி மாதிரி மாறுறேன்னு சொல்லி அவர் அவரே கெடுத்துக்கிட்டாருன்னு தான் தோணும். ஆனால் தளபதி வேறு, நீங்கள் வேறு. நம்ம Vijay சேது பையன் சொல்கிற மாதிரியான லாங்குவேஜில் சொல்லணும்னா Vijay வேறு, vishal வேறு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி ரொம்ப meme நாலேஜில் சொல்லணும் அப்படின்னா இதுவும் இதுவும் ஒன்னாடா அப்படிங்கிற கேள்வி கூட நீங்கள் கேட்கலாம். பட் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதுனால நான் வந்து ஒரு தளபதி ரசிகனாக கண்டிப்பாக இருந்துட மாட்டேன். அதனால் யாரும் வந்து கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ டிஸ்க்ளைமர்லாம் போட்டு முடிச்சாச்சு, நேரடியாக கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vishal ஏன் வந்து வித்தியாசமாக வினோதமாக விசித்திரமாக பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம் தான். இது எங்கேருந்து தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெள்ளிக்கிழமை நடந்த நம்ம பாராளுமன்ற தேர்தலிருந்து இந்த விஷயத்தை ஆரம்பிப்போம். தேர்தல்னு வந்துட்டாலே நம்ம விஷாலை கையில் பிடிக்க முடியாது. ஏன்னா நாமினேஷன், அதுக்கப்புறமா அந்த தேர்தல், நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தலைவனுக்கு பாயாசம் சாப்பிட்ற மாதிரி. அதில் ரொம்ப முக்கியமாக, ஏன்னா ரொம்ப ரீசெண்ட்லேருந்து பேசினா தானே நல்லாயிருக்கும். வெள்ளிக்கிழமை எலெக்ஷன் நடந்ததுப்பா. நம்ம தளபதி Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவிலேருந்து வந்து ஓட்டு போட்டார். அவரே பார்த்தீங்கன்னா ஒரு இனோவா காரில் ரொம்ப சிம்பிளாக வந்தார். இன்னொரு பக்கம் அஜித்குமார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலையில் ஏழு மணிக்கு தான் ஓட்டே ஸ்டார்ட் ஆகும். ஆனால் தலை பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஐம்பதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பூத்துக்கு போயிட்டார். இப்படியா ரஜினி, கமல், சூர்யா, விக்ரம் சொல்லிட்டு தனுஷ் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் மீடியாவோட கவரேஜஸ் இருக்கும்போது வந்து அவங்களோட ஓட்டை ரொம்ப கேஷுவலாக போட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம vishal கையாளுற ஒரு முறை இருக்குது பார்த்தீங்களா, இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, இது அது இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளே யோசிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நகரில் அவருக்கான பூத்துக்கு எப்படி போயிருக்காருன்னா சைக்கிளில் போயிருக்காரு. சைக்கிளில் போன பெரிய கம்ப சூத்திரமாடா, பக்கத்து ஸ்டேட்டு மினிஸ்டரே சைக்கிளில் போய் தான் முருங்கைக்காய் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னது நீங்கள் இங்கே சொல்லலாம். ஆனால் இங்கே அதுதான் கண்டென்ட்டே வேறு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு சிஎம் எலெக்ஷனுக்கு Vijay வந்து ரோல்ஸ் ராய்ஸில் வருவாரா, இல்லை பென்ஸில் வருவாரா, பிஎம்டபிள்யூவில் வருவாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருக்கும்போது டபால்னு கதவு திறந்து அண்ணன் ஒரு கியர் சைக்கிள் ஓட்டின்னு சூப்பராக போயிட்டு இருப்பார். என்னடா அது அப்படின்னு பார்த்தா அது ஒரு ட்ரெண்டாகவே மாற்றிட்டாங்கல்ல. அது வந்து இந்த எலெக்ஷன் வரையுமே ரொம்ப ட்ரெண்டாக இருந்தது. அதாவது இந்த எலெக்ஷனுக்கு Vijay வந்து சைக்கிளில் வருவாரா, இல்லை ஸ்கேட்டிங் போர்டில் வருவாரா, எதில் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான பல எதிர்பார்ப்புகள்லாம் இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை நான் பூர்த்தி செய்வேன். காரணம், அவர் தளபதி, நான் புரட்சி தளபதி. புரட்சியை கட் பண்ணுங்க, அவரும் தளபதி, நானும் தளபதி, அவர் Vijay, நான் vishal. அப்போ பார்த்தீங்கன்னா டிவி டிவி டிவிக்கே டிவிக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நம்ம தலைவர் மனசில் ஓடி இருக்கு.
இந்த தடவை வந்து அதில் சோகமான விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுவோம்ல அவரை யாரும் கண்டுக்காம இருங்கடா அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அதை சொல்கிறது கூட ஒரு ஆள் இல்லை. அந்த மனுஷன் போகிறப்ப அவர் சைக்கிள் ஓட்டுவார், சைக்கிள் ஓட்டி சுற்றி முற்றி பார்ப்பார். ஊரே கோவிட்டில் இருக்கிற மாதிரி, பேண்டமிக்கில் இருந்த மாதிரி ஊரே ரொம்ப சைலண்ட்டாக இருந்தது. யாருமே இல்லாத பட்சத்துக்கு vishal அது ஒரு ஏமாற்றமாக இருந்தது. ஒரு வீடியோ கேமராவில் எடுத்திருந்தா கூட நல்ல குவாலிட்டியான வீடியோ கிடச்சிருக்கும். அவர்கிட்ட கூட இருக்க பையன் யாரோ ஒருத்தவன்ட்ட ஃபோனை கொடுத்து, அண்ணன் சைக்கிள் ஓட்டுனே வருவேன், அண்ணன் கேஷுவலாக வர்ற மாதிரியே வீடியோ எடுத்து கொடுன்னு சொல்லி ஃபோனில் ஒரு வீடியோ எடுத்து அதை அவங்களே வைரல் பண்ணிக்கிட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, எதுக்கு vishal இதை பண்ணுறீங்க? நீங்கள் காரில் போனாலும் சரி, நீங்கள் ஹெலிகாப்டர்லேயே வந்து பூத்துக்குள்ளே இறங்கினாலுமே உங்களை யாரும் பெருசாக பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் vishal ஃபேன்ஸ்லாம் வந்து என்னை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கழுவிங்கன்னு தெரியும். இந்த இடத்துல நீங்கள் தளபதி மாதிரி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி அது இப்படி போகணும்னு உங்களுக்கு தேவையா? எதுக்கு இதுக்கு வந்து பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலான்ற மாதிரி நீங்கள் பேசாட்டி போயிட்டு கார்லேயே ஓட்டு போட்டிருக்கலாம். காரோ பைக்கோ சைக்கிளோ அது உங்களோட விருப்பம். ஆனால் அது இப்போ பண்ணும்போது Vijay காப்பி அடிக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. முதலே சொல்லியிருந்தால, தேர்தல் வந்துட்டாலே நம்ம தலைவனை கையில் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இப்போ நடந்த தேர்தலை பற்றி பேசியிருக்கேன். இதுக்கு அப்படியே பல வருடங்கள் பின்னாடி போகணும். எங்கே அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு போயிடுவோம். அதுவும் ஒரு தேர்தலுக்கான சம்பவம் தான். நம்ம vishal என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சங்க தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா தேர்தல் கட்டடத்துக்குள்ளே ஒரு பக்கம் வந்து விஷாலுக்கு ஃபேவரட்டாக ரிசல்ட்லாம் வரப்போகுது. அதாவது vishal வந்து ஜெயிக்க போகிறாரு, விஷாலுக்கு தான் நிறையா ஓட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்போ திடீர்னு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நிறையா தரப்புகள் சேர்ந்து விஷாலை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க vishal வந்து அதை தடுத்து தற்காப்புகள்லாம் ஈடுபடும் போது அவர் கூட இருக்க பெண்களை தாக்குறாங்கன்ற மாதிரியான கம்ப்ளைண்ட் வருது. அப்போ ஒரு நியூஸ் சேனலில் போய் அவங்கள வந்து பேட்டி எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். பேட்டி எடுக்கிறப்ப vishal பேசும்போது நமக்கே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி அழுகு வரும். காரணம் என்னென்னா, அவரே கண்ணெல்லாம் கலங்கி அழுதுட்டு தான் அந்த வீடியோவை சொல்லுவார். எங்களை வந்து ரொம்ப மிரட்டுறாங்க, அடிக்க வராங்க, என்ன நடந்தாலும் சரி
நாங்க வந்து கடைசி வரைக்கும் அந்த அந்த ந- நல்லதுக்காக தான் நிப்போம். Election one stand. I will not say anything right now.
இங்கே வந்து தேர்தல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுவார். என்னடா ஒரு பாவம் vishal, அவரை போய் இந்த பாடு படுத்துறீங்களாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு மாதிரியான கருத்துக்களை நம்ம மனசுக்குள்ளே வர வைக்கிற மாதிரியே அந்த வீடியோ இருக்கும். ஆனால் அந்த வீடியோவை இப்போ பார்த்து ரியலைஸ் பண்ணும்போது, நீங்களாம் அன்னைக்கே அடித்து இந்த எலெக்ஷனை நிப்பாட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா விஷயம் இந்த சினிமாக்குள்ளே நடந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வருது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம vishal அவர்கள் அந்த தேர்தல்லேருந்தே பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு முடிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வருஷம், ஏன்னா ஒரு ரெண்டு வருஷம் வந்து தேர்தல் கேப் விட்டுருந்தாரு. ரெண்டு வருஷம் கழித்து ஆர்கே நகரில் ஒரு தேர்தல், இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைவர் vishal அவர்கள் திடீர்னு ஒரு வேட்பாளராக களம் காண்றாரு. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது, விஷாலோட அப்பா கூட தெரியாதான். இதுதான் முக்கியமான விஷயம். அவரே யோசித்து அவரே ஒரு கட்சி ஆரம்பித்து அவரே போயிட்டு நாமினேட் பண்ணிட்டாரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாமினேஷனை பல தடவை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பேர் என்னப்பா vishal, இல்லை விஷால்ன்ற பேருக்கெல்லாம் கொடுக்குறல போயிட்டோம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்பா பேர் என்னப்பா, அப்பா இது மாதிரி ஜி கே ரெட்டி, இல்லைப்பா சாரிப்பா ரெட்டிக்கெல்லாம் இங்கே கொடுக்குறல போயிட்டோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நீ என்ன படம் லாஸ்ட்டாக நடித்த? நான் கத்தி சண்டை நடித்தேன். மன்னிச்சுக்கப்பா, கத்தி சண்டையெல்லாம் பார்த்துட்டு நானே உன்னை கத்தி எடுத்துகிட்டு போடணுன்னு இருக்கேன், கண்டிப்பாக உனக்கு சீட்டே கிடையாதுன்ற மாதிரி நிறைய சில்லி ரீசன்ஸை சொல்லி வந்து விஷாலை ரிஜெக்ட் பண்ண தருணங்கள்லாம் இருக்குது. இந்த தருணங்களில் ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரிஞ்சிருது, எவ்வளோ சுயேட்சை வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, விஷாலை நம்ம வந்து இப்போ அக்செப்ட் பண்ணுற மூலம் ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஷாலோட நாமினேஷனை வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டதுக்கப்புறமா வெளியில் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் தான் வந்து விஷாலோட வாழ்க்கையின் ஒரு முக்கிய தத்துவம் வந்து வெளிப்படுது. தமிழ் தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய meme டெம்ப்ளேட்டும் கிடைக்கிது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மை, நீதி, நியாயம்
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
அப்படிங்கிற ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அந்த டைலாக் வந்து அந்த சுச்சுவேஷனில் தான் நடக்கும். அதான் நேர்மை, நீதி, நியாயம், நீதி நேர்மை நியாயம் அப்படிங்கிற ஆர்டர் கூட தெரியாமல் தலைவர் வந்து நேர்மை நீதி நியாயம் வென்றது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய meme டெம்ப்ளேட்டை கொடுத்த தருணம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தான். ஆர்கே நகருங்கிறது எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் மோதக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது தெரியாமல் தலைவர் போய் அவசரப்பட்டு காலை விட்டவர் காலை விட்டவர் காலை விட்டவர் அப்படியே காலை விட்ட மாதிரியே போயிட்டா போல. அது ஏனோ தெரில, அரசியல் அப்படின்னாலே vishal அவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது. நம்ம சீமானவர்கள் சொல்கிற மாதிரி யார் வேணால் அரசியலுக்கு வரலாம்ப்பா, கட்சி தொடங்குறது ஈஸி, தொடர்வது தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி வந்து நம்ம vishal அவர்களும் கட்சி தொடங்குறதுக்கான வேலையில் ஈடுபட்டு கட்சியும் தொடங்கிட்டார். அதாவது அதுக்கு ஒரு மூணு டேக்லைன் வச்சிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவேகம், வித்தியாசம், விடாமுயற்சி. இதில் ரெண்டு தலைப்படம், நடுவில் இருக்கக்கூடிய இந்த வித்தியாசங்கிறது விஷாலோட கேரக்டர்லேயே உள்ளது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா தான் ஒரு தளபதி ரசிகர் அப்படின்னு சொல்லிவிட்டு தலை படத்துல இருந்து ரெண்டு டைட்டில் சுட்டு அவரோட கேரக்டர் உள்ளே திணிச்சு பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் நல இயக்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாரு. Vijay மக்கள் இயக்கம் அப்படிங்கிறத பார்த்துட்டு vishal மக்கள் நல இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சார். பட் அது இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அவருக்கே தெரியலை எங்கே இருக்குன்னு. ஸோ இது மாதிரியான விஷயங்களை அவர் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தார். ஓகே, இனிமேல் அரசியலுக்கு வரமாட்டார்னு நினச்சிட்டு இருந்தா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் கேண்டிடேட்டாக நான் போட்டியிட போகிறேன், நான் அரசியல் கட்சி தொடங்க போகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏதோ நிறைய இடங்களில் டாக்ஸ்லாம் விட்டுட்டு இருந்தார். சரி ஓகே vishal, நீங்கள் வாங்க, உங்களுக்காக நாங்கள் ஆவலாக காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய மூத்த தலைவர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ vishal ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வந்தால் எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்னு நினைக்கும் போது இப்போ செம்மையாக இருக்குது. ஓகே, நிறைய meme கிரியேட்டர்ஸ்க்கெலாம் நல்ல விருந்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய தாட்ஸ் நமக்கு வருது. vishal ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷனுக்கு வந்தால் கேண்டிடேட்டாக போட்டிக்கிட்டால் அவர் எந்த கேண்டிடேட்டில் போட்டியிடலாம், அவருக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு உங்களுக்கு தோணல, அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம் அவரோட அரசியல் பிரவேசங்கள். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட வினோதங்கள்லையும் அவரோட வித்தியாசங்கள்லையும் இதில் எதில் சாருங்கிறத நீங்களே எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா vishal அவர்களோட பிஹேவியர்ஸ் ஆன் ஸ்டேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதாவது நிறையா நடிகர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே எவ்வளோ வன்மங்கள் இருந்தாலுமே ஸ்டேஜில் ஏறினதுக்கப்புறமா கப்பு சுப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம தலைவர் ரீசெண்ட் டேஸாகவே பார்த்தீங்க அப்படின்னா மேடையிலே ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா வாய் அடக்காமல் எல்லா இடத்துலையும் பேசிடுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அரசியலில் தளபதியை ஃபாலோ பண்ணுறாரோ இந்த இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அவர் வேற ஒரு முன்னணி நடிகரை ஃபாலோ பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரியான டவுட் தான். இதுக்கு ரொம்ப நம்ம இதுக்கு ரொம்ப ரீசெண்டான ஒரு விஷயத்தை பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் நடித்த ரத்னம் அப்படிங்கிற ஒரு படம் இருக்குல்ல, ஹரி டைரக்ஷனில் நடித்து வர இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ் மீட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாம் வளைச்சு தொலைச்சி கேள்வி கேட்பாங்க. அதில் நம்ம பைல்வான் ரங்கநாதன் ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. மஞ்சுமல் பாய்ஸ் பிரேமலுங்கிற படம்லாம் வருது, கதைகள் நல்லா இருக்க போய் தானே ஜெயிக்குதுன்னு கேட்டால் டக்குன்னு யார்ப்பா அது கேள்வி கேட்குறது, யார் அது அப்படி சொல்லிட்டு இப்படி எட்டி பார்ப்பாரு. இது மாதிரி பைல்வான் ரங்கநாதன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா இல்லை என்னால் அவருக்கு பதில் சொல்ல முடியாது, sorry I don't want tell him அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவரே இப்படி த திக்கி தான் சொல்லுவா போல். பார்த்தீங்கன்னா நான் அவர்கிட்ட பேசுகிறது தயாராக இல்லை, அவருக்கு பதில் சொல்லணும் ரெடியாக இல்லை, அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம். அதுக்கப்புறம் அதே வந்து ஒரு ஒன்றரை நிமிஷம் பேசுவார். நான் ஒரு நான் சொல்கிறேன் எப்படி சொல்கிறது, அதாவது நான் ஒரு பொதுச் செயலாளராக சொல்கிறேன், நான் பொதுச் செயலாளராக என்னை பேச வச்சிடாதீங்க, நான் ஆதங்கமாக பேசுவேன் அப்படின்னு. அதாவது ப கதைகள் நல்லா இருந்தால் படம் ஓட போகுது, இந்த படத்தோட கதையை நல்லா இருக்குது, நல்லா ஓடும் நம்புறேன்னா முடிஞ்சு போச்சு. அதை தாண்டி எதுக்கு பொதுச் செயலாளராக பேச வைக்காதீங்க, அவராக பேச வைக்காதீங்கன்ற மாதிரியான டாக்ஸ் எதுக்கு இங்கே விடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. ஸோ இது ஒரு பக்கமாக. இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா mark antony அப்படிங்கிற படத்துக்கு சக்ஸஸ் மீட் நடந்தது இல்லையா? இந்த சக்ஸஸ் மீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டேரி சிவா நமக்கே தெரியும், I love you அப்படி சொல்லிட்டு ரொம்ப ட்ரெண்டான ஒருத்தவர். அவர் அந்த படத்துலேயே நடிச்சிருப்பார். அவரோட அந்த I love you எடுத்து ஒரு பாட்டும் பண்ணியிருப்பாங்க. அவர் ஸ்டேஜில் ஏறி மைக்கை பிடிச்சி அவரோட எமோஷனல் மூமெண்ட்ஸ் எல்லாம் மூவ் ஷேர் பண்ணிருக்கும்போது டக்குன்னு vishal இல்லை இந்த பக்கம் பேச ஆரம்பிப்பாங்க. மாறி மாறி ஆங்கர் ஒரு பக்கம், vishal ஒரு பக்கம் வன்மத்தை கக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் ஆங்கர் சரி ஓகே அவங்களுக்கு என்னமோ கக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம vishal என்ன சொல்லுவார்னா, ஏண்டா நான் உங்ககிட்ட சான்ஸ் கேட்டேனா, இல்லை நான் உங்ககிட்ட கெஞ்சினா, நீ வந்து என் படத்தில் நடி, நான் உன்கிட்ட கெஞ்சினா நான். ஏன்னா ஓட்டேரி சிவா ரொம்ப ஃபன்னான டோன்லாம் சொல்லியிருப்பாரு. அதை வந்து நான் உங்ககிட்ட கெஞ்சினா அப்படின்னு இல்லை இல்லை அப்படின்னு. அப்புறம் ஓட்டேரி சிவா
நான் நான் கெஞ்சினேனா?
இல்லை, எஞ்சினிங்க எஞ்சினிங்க.
ஆ ஆ அப்போ எ- எதுக்கு நடிச்ச?
அதுக்கப்புறமா அந்த ஆங்கர்கிட்ட சொல்லியிருக்காரு, அவன் போடுற ட்ரெஸ்ஸு கூட அவன்ட்டு கிடையாது, ஏதோ ஒரு கடையோட துணி கடையோட ஓப்பனிங் போனால் அங்கே ஃப்ரீயாக கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இது சொல்லிகிட்டே, ஏன்டா நாங்கள்லாம் வந்து ஒரு படம் நடித்து ட்ரைலர் டீசர் விட்டு ரீச் ஆகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், நீ ஒரு வார்த்தையை சொல்லி ரீச் ஆகுறியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறமா ஓட்டேரி சிவா சொல்லுவாப்புல, இது மாதிரி என் பாட்டை போட்டுக்கிறேன்னு ஒரு வார்த்தை கேட்டார், போட்டுங்கண்ணேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு நம்ம தலைவன் எவ்வளோ மண்டை கசாயம் இருந்தால் ஒரு கேள்வி கேட்பாப்புல. ஏன்னா அந்த லவ் I love you அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து பாட்டு போட்டுட்டேன், இப்போ அதுக்கு என்ன பண்ணுவேன், என்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பியா, இல்லை உள்ள தூக்கி வைப்பியா, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன்ன தூக்கி உள்ள வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாரு. ஸோ இவர் இந்த கேள்வியெல்லாம் கேட்கும்போது சிவா திரும்ப பதில் சொல்ல வர்றப்ப, ஏய் வேகமா பேசிட்டு போ, எல்லாரும் இங்கே பேசணும், நிறைய வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் பண்ணுவார். இது ரொம்ப ஃபன்னாக பண்ணியிருந்தாலும் சரி, ப்ராங்க் பண்ணாலும் சரி, இதெல்லாம் எதுக்கு நான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஸ்டேஜ் ஆக்வர்ட்னஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை அவர் ஏன் வந்து ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறது இப்போ வரையுமே ஒரு கேள்வியாக இருக்குது. சரி ஓகே, பேக் டு the ஒரு ஃபன் மோட் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேயே ஒரு ஃபன் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இதே மார்க் ஆண்டனிக்கு இன்னொரு ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று நடக்குது. அந்த ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா vishal அவர்கள் போட்டு வந்த காஸ்டியூம் இருக்கே அவுட்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி சொல்கிற, இந்த நார்னியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கம் படம் ஒன்று இருக்கும், நைன்டிஸ் கிட்டுக்கெலாம் தெரியும். அந்த நார்னியாவில் ஹீரோயின் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டிருப்பாங்க, எந்த இடத்துலையுமே ஒரு டையப்பே இருக்காது. அது மாதிரி தான் வந்து கிட்டத்தட்ட vishal ஒன்று போட்டிருப்பாரு. பேண்ட்டே பார்த்தீங்கன்னா நெஞ்சு வரையும் பேண்ட்டு போட்டிருப்பாரு. அதுக்கப்புறமா சட்டை எங்கடா பட்டனே காணோம்னா இதுலேருந்து திறந்துருக்கும், புரியுதா இல்லையா? இது வரையும் திறந்து இதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு பேண்ட்டு. இதை எப்படி நம்ம சொல்கிறது, இதை காஸ்டியூம் டிசைனர் போடும்போது இந்த யோகி பாபு வந்து vishal சாப்பிடும்போது இப்படி திரும்பி அப்படின்னு வரல, அது மாதிரி தான் காஸ்டியூம் டிசைனரும் பண்ணியிருப்பாப்புல. பின்னாடி கேமராமேனே சிரிக்கிறாரு, அந்தளவு இருந்திருக்கும். சரி ஓகே, இது ஒரு பக்கமாக யோகி பாபுன்னு சொன்னதையும் வருது. சாப்பிட்ற விஷயம்னு ஒன்று இருக்குல்ல, இந்த சாப்பிடும்போது சாமி கும்பிட்றது ஒன்று. நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அந்த இடது கை பண்ணுறது, இது வலது கை பண்ணுறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னுவாங்க. அது மாதிரி தான் இப்போ சாமி கும்பிடும்போது என்ன பண்ணுவாங்க, சாப்பிடும்போது இது எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுவோம். அதிகபட்சம் ஒரு நாலு பேருக்கு தெரியணும்னா ஒரு சில பேர் வந்து இந்த சாப்பாடை தொட்டு கும்பிடுவாங்க, ஒரு சில பேர் சாப்பாடை விட்டு மேலே கும்பிட்டு டக்குன்னு சாப்பிட்ருவாங்க.
ரொம்ப இன்டெப்த்தாக விவசாயிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பருக்கை எடுத்து ரோட்டில் போடுவாங்க, அது மண்ணில் போடுவாங்க, தண்ணி எடுத்து தெளிச்சு விடுவாங்க. காரணம் பூமி தாய்க்கு கொடுக்கணும் அப்படின்னு. நம்ம தலைவர் அப்போல்லாம் இல்லை, டக்குன்னு வந்து சாப்பாடு வந்துருச்சா ஃபஸ்ட்டு வந்து முருகனுக்கும் விநாயகருக்கும் படைச்சிருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா இயேசுக்கு படைச்சிருவார். மூணாவதாக பார்த்தீங்கன்னா நேரடியாக அல்லாஹ் கொடுத்துருவாரு. நாலாவதாக அவர் சாப்பிடுவார். இது ஒன்று ரெண்டு இடத்துல பண்ணால் பரவாயில்ல, இது ஒரு பெஞ்ச் மார்க்காக பண்ணி இது ஒரு நல்ல பண்பு தான் வச்சுங்க, இல்லைன்னே சொல்லலை. ஆனால் அது ட்ரோல் செய்கிறாங்க தெரிஞ்சதுக்கப்புறமாவும் அதை தொடர்ந்து அவர் பண்ணுறப்போ அது ஒரு மாதிரி இருக்கும்ல. உதாரணம், யோகி பாபுவோட லாஸ்ட்டாக உட்காந்து சாப்பிட்டு இருப்பார். யோகி பாபு அப்போ தான் அந்த சைடு ஸ்கூட் வச்சுருப்பாங்க, எடுத்து சாப்பிட்டுட்டு இப்படி திரும்புவார். என்னடா வித்தியாசமாக ஏதோ பண்ணிட்டுருக்காப்புலே அப்படின்னு பார்த்தா தலைவன் அதை பண்ணோடனே அவருடைய அந்த ஃபேவரட்டான ஒரு ரியாக்ஷன் ஒன்று, ஐயோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரியாக்ஷன்லாம் பண்ணியிருப்பாங்க. இது எதுக்கு இப்படி ஒரு அட்டென்ஷனை நீங்கள் க்ரியேட் பண்ணணும்? நீங்கள் நார்மலான ஒரு ஹியூமன் பீயிங்காக நார்மலான ஒரு ஆக்டராக இருந்தாலே இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஈர்ப்பு உங்கள் மேலே வர செய்யும்ல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது vishal வந்து எதுக்கு இப்படி ஒரு விசித்திரமான பழக்கத்தோடு இருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்குது. இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா vishal லாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது அவர் போடக்கூடிய லாக் வீடியோஸ். லாக் வீடியோஸ்னால் அவர் வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்குறது என்னோடய வீடு அப்போல்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு விஷயத்தை ட்வீட்டாக போட்டுருவார். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் திடீர்னு ரொம்ப ஆக்ரோஷம் பொங்க பேசுகிறதா இருக்கட்டும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பரில் மிச்சாம் அப்படிங்கிற புயல் வந்து தமிழகத்துக்கு வந்ததுன்னு தெரியும். அதில் வந்து குறிப்பாக சென்னை ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. சென்னையில் வேளச்சேரியெலாம் பில்டிங்கே இடிஞ்சு விழுந்து, பாலம் இடிஞ்சு விழுந்து, மக்கள்லாம் ஒரு வாரம் தண்ணியிலே தத்தளிச்சாங்க. சென்னையே தத்தளிச்சது இல்லைன்னு சொல்லலை. சைதாப்பேட்டையாக இருக்கட்டும், தேனாம்பேட்டையாக இருக்கட்டும், வேளச்சேரியாக இருக்கட்டும், பள்ளிக்கரணையாக இருக்கட்டும், கிண்டி பாதிக்காத பிளேஸே கிடையாது. அப்படி எல்லா பிளேஸும் பாதிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். vishal வந்து அப்போ ஒரு வீடியோ விட்றாரு. இந்த பாருங்க, தூங்கி எந்திரிச்சேன், எந்திரிச்சா மழை பெஞ்சு இவ்வளோ தண்ணி நிற்கிது, அண்ணா நகரில் இருக்க என் வீட்டுக்குள்ளேயே ஒரு அடி தண்ணி வந்துருச்சு. என்ன அண்ணா நகரில் இருக்க உங்கள் வீடுனா நீங்கள் என்ன புர்ஜ் கலிஃபாலையா வீடு கட்டி வச்சிருக்கீங்க நூற்றம்பதாவது ஃப்ளோரில்? நீங்கள் இருக்கிறது அண்ணா நகர் தான். அப்போ அண்ணா நகரில் உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு அடி தண்ணி வருதுன்னா அது எதுவும் புரியலையே. உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது மட்டும் போதி தருமாறு மாதிரி இப்படி பண்ணி தண்ணியை வெளில அமைச்சிடணுமா? உடனே என் வீட்டுக்குள்ளேயே தண்ணி வருது, அப்போ வந்து மற்றவங்க வீட்டுக்குள்ளேலாம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நீ ஏன் யோசிச்சு பார்க்குற? ஒன்றும் நீங்கள் பண்ண போகிறதில்ல, அப்புறம் எதுக்கு ஏன் பார்க்குற அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. கூடவே வந்து கவர்மெண்ட் ஒரு கேள்வி வச்சிருப்பார். நான் ஒரு நடிகரை தாண்டி ஒரு சக மனிதராக ஒரு கேள்வி வைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை நீர் வடிகால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலாயிரம் கோடி ஒதுக்குனீங்களே, அது என்ன பண்ணீங்க அப்படி சொல்லிட்டு vishal கேட்டிருப்பாரு. உதயநிதி அவரோட நெருங்கிய நண்பர்ன்ற பட்சத்தில் அவரே கேட்டிருக்கலாம், என்ன உதய் நீ என்ன பண்ண அந்த காசுன்னு கேட்டிருக்கலாம். ஆனால் அது கேட்குறது மூலமாக அவன் அவன் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரிஞ்ச என்ன என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் சுற்றிட்டு இருந்த அந்த நேரத்தில் இப்படி ஒரு வீடியோ போடுறது மூலமாக சமூக மக்கள் மேலே அக்கறை கொண்டுள்ளார் vishal அப்படிங்கிறத புரிய வைக்கிறாரு. இப்படியா நம்ம vishal வந்து தமிழ்நாட்டில் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் சொல்ல போனால் ஆந்திரா, கேரளான்னு சொல்லி நிறையா சம்பவங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் நாடு விட்டு நாடு போய் ஒரு சம்பவம் பண்ணி கடைசியில் அந்த நம்ம ஜெயிலர் படத்தில் ஒரு டைலாக் வரும்ல, உங்கள் அப்பா ஒரு கிரீடம் கொடுத்தாருல, ஆமாம் அது ஃபேக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்த ஒரு வீடியோ ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் ஒரு ட்வீட் போட்டு அது ரிலேட்டடாக வீடியோ போட்டிருந்தாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஃபேக்காகவே இருக்கட்டும். நியூயார்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம vishal வந்து ஒரு பொண்ணை கூட போயிட்டுருப்பார். Hey Vishal, this is your new lover அப்படின்னு கேட்டோம் டக்குன்னு மூஞ்ச மூடிட்டு ஓடுவார். அதை பார்த்தாலே தெரியாது ஒரு ஃபன் வீடியோ ஆல்ரெடி கிரியேட் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ அப்படிங்கிறது தெரிஞ்சுது. பட் இருந்தாலும் அதை வந்து ஒரு மூணு நாள் சோஷியல் மீடியா ட்ரெண்ட் ஆக்க விட்டு அதை வந்து எல்லாரையும் பேச விட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்வீட் போட்டு ஒரு வீடியோ விட்டு அது வந்து என்னோடய கசின் தான், அந்த வீடியோ எடுத்தது என்னோடய கசின் தான், இது வந்து நாங்கள் ஒரு ப்ராங்காக தான் போட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு யாரா நீ எதுக்குடா அதெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கீழே எல்லாம் கமெண்ட்ஸில் போட்டு கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியா vishal வந்து வித்தியாசமானவரா, வினோதமானவரா, விசித்திரமானவரா அப்படிங்கிற கேள்விக்கு இந்த மூணு டேக்கில் அவருக்கு எது செட் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கூட ரத்னம் அப்படிங்கிற ஒரு படம் வந்திருக்கு. இந்த படம் பார்த்தோன்னே பூஜையில் பாதி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாமியில் பாதி, சாமி டூவில் பாதி, இப்படியா வந்து சிங்கத்தில் பாதின்னு சொல்லி எல்லா படங்களும் பாதி பாதியாக எடுத்து ரத்னம் வேறு எடுத்து வச்சிருக்காரு. இதில் vishal வேறு கண்டிப்பாக அவரோட இன்புட்டுங்கிறத கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. ரத்னம் படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தாண்டி vishal செஞ்ச இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு எங்கெங்க இடங்கள்லாம் வந்து நம்ம ரத்தம் கக்கி மயங்கி விழுந்துடலாம் அப்படின்னு தோணுச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கண்டிப்பாக விஷாலை பற்றி இவ்வளோ பேசும்போதும் Vijay த அஜித் இவர்களை பற்றி பேசும்போது என்ன கண்டிப்பாக திட்டுவீங்கன்னு தெரியும். நோ யூஸ், இந்த வீடியோ பார்க்குறனால கண்டென்ட்டே இல்லை, யார் ராணி அங்கேருந்து வந்துட்டான் டீட்டெயில்ஸ் தெரியாமல் ஆங்கர்னு சொல்லி இது மாதிரியான க கமெண்ட்ஸ்லாம் நான் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ரொம்ப நாளுக்கு அப்புறமா. அதுக்கப்புறமா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜி சினிமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.